ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? Major Madankumar Annamalai ex I P S பங்கேற்கும் Chanakyaa வின் உரைவீச்சு ஜூன் ஒன்று ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு ஆர் ஆர் சபா, மயிலாப்பூர், சென்னை. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
முகலாய மன்னர் அக்பருக்கும் ராஜ்புட் இளவரசி ஜோதாபாய்க்கும் இடையிலான திருமணம் ஒரு கட்டுக்கதை என்று ராஜஸ்தான் ஆளுநர் ஹரிபாவ் பகடே தெரிவித்துள்ளார். உதய்பூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஜோதாவும் அக்பரும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த கதை பற்றி ஒரு படமும் எடுக்கப்பட்டது. வரலாற்று புத்தகங்களும் அதையே கூறுகின்றன. ஆனால் அது ஒரு பொய். பர்மல் என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர் ஒரு வேலைக்காரியின் மகனை அக்பருக்கு திருமணம் செய்து வைத்தார். அக்பரின் ஆட்சியின் அதிகாரப்பூர்வ நாளேடான அக்பர் நாமாவில் ஜோதா மற்றும் அக்பரின் திருமணம் பற்றி எந்த குறிப்பும் இல்லை. ஆங்கிலேயர்கள் நமது வரலாற்றை மாற்றினர். அவர்கள் அதை முறையாக எழுதவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் மகாராணா பிரதாப் தனது சுய மரியாதையை ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்று கூறிய அவர், வரலாற்றில் அக்பரை பற்றி அதிகமாகவும் மகாராணா பிரதாப்பை பற்றி குறைவாகவும் கற்பிக்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். புதிய தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் நமது கலாச்சாரத்தையும் புகழ்பெற்ற வரலாற்றையும் பாதுகாக்கும் அதே வேளையில் எதிர்கால சவால்களுக்கு புதிய தலைமுறையை தயார்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று ஹரிபாவ் பகடே தெரிவித்துள்ளார்.